Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம முட்டை மிட்டாய் தான் எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் பாதாம் பருப்பை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாதாம் பருப்பில் உள்ள தோலை வந்து உரிச்சு எடுத்துடலாம். பாதாம் பருப்பு வந்து தோல் வந்து உரிச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு பால் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு லிட்டர் பால் வந்து நல்லா சுண்டாக காய்ச்சி இந்த மாதிரி கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா ஒரு இரநூறு கிராம் ஸ்வீட் இல்லாத பால்கோவா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு லிட்டர் பாலை இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறது வந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்த கோவா வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் சேர்த்துடலாம். இப்போ கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றிடலாம். ஆறு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சர்க்கரையை வந்து சேர்த்துடலாம். ஏலக்காயை வந்து அரைக்கணும், அதனால நான் சர்க்கரையை வந்து பொடி பண்ணிக்கிறேன். ஏலக்காய் மட்டும் தனியாக அரைக்க முடியாது, கொஞ்சோண்டு மட்டும் பொடி பண்ணிடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தா சர்க்கரையும் சேர்த்துடலாம். ஒன்றும் அவசியம் இல்லை. நான் ஏலக்காயை அரைக்கணுங்கிறதுக்காக சர்க்கரையை வந்து பொடி பண்ணி சேர்க்குறேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம் ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு வந்து கால் கப்பு நெய், ஒரு கப்பு சர்க்கரை, ஐம்பது பாதாம், இரநூறு கிராம் கோவா, ஆறு முட்டை. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டி விடலாம், கொஞ்சம் கட்டியாகிற வரைக்கும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி வந்து பிடிச்சிரும். இதில் வந்து முட்டை ஸ்மெல்லு எதுவுமே வராது. ஏன்னா நம்ம கொஞ்சம் வேக வச்சு தான் போடுறோம். அந்த வேக வைக்கும்போதே அதோடைய முட்டை ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். இது கூடயே ரோஸ் எசன்ஸ் இருந்தால் அதுவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதை ரெடி பண்ணும்போதே ஒரு பாத்திரத்தையும் ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு இன்னொரு அடுப்பில் வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சர்க்கரையெல்லாம் போடுறதுனால அது கொஞ்சம் மெல்ட் ஆகி தண்ணியாக வரும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கட்டியாகும்.
பாதாம் சேர்த்ததுனால அந்த நல்லா கட்டிப்படும். அதனால் கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம பேக்கிங் ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ணணும். ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். நல்லா கட்டியானதுக்கப்புறமா ட்ரேயில் வந்து கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அந்த மிக்சரை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்தால் நம்மளுடைய முட்டை மிட்டாய் வந்து தயாராகிரும். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி வரலாம். ஃபஸ்ட்டு வைக்கலாம். முப்பது நிமிஷத்துக்கு வெந்துருது வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் வச்சுக்கலாம். மேலே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், கோல்டன் கலராக அந்த மாதிரி. இது மேலேயே கொஞ்சம் பாதாம் வந்து தூவி விட்டுடலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது நல்லா சைடும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
இது நல்லா ஆறிடுச்சு.
நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.